திருச்சிற்றம்பலம் பாரூரந்தரசே போற்றி சிறுவையாரா போற்றி மெய்யடியார்கள் சித்தம் என்றும் நிலவக்கூடிய திருப்பதிகம் ஞாலமுய்ய நாமுய்ய சைவ நன்னரியின் சீலமுய்ய எம்பிரான் சுந்தரர் அவர்தம் திருவாயால் அருளிச் செய்யப்பட்ட செந்தமிழ் பயனாய் உள்ள பதிகம் இத்திருத்தொண்ட திருப்பதிகம் தேவாசிரியன் என்கிற மண்டபத்தின் திருமிகு மண்டபத்தின் முன்பு நின்று திருவாய் மலர்ந்தருளிய ஆரூரர் அடிமைப்பதிகம் நிறை மாலை விண்ணப்பம் செய்யப்படுகிறது தொல்லைமால் வரை பயந்த தூயாள் தன் திருப்பாகர் அல்லல் தீர்ந்து உலகுய்ய மறையளித்த திருவாக்கால் தில்லைவாழ் அந்த நடம் அடியார்க்கும் அடியேன் என்று எல்லையில் வன் புகழாரை எடுத்து இசைப்பா மொழி என்றார் தூரத்தே திருக்கூட்டம் பலமுறையால் தொழுது அன்பு சேரத்தாழ்ந்து எழுந்து அருகு சென்று எய்து நின்று அழியா வீரத்தார் எல்லாருக்கும் தனித்தனி வேறு அடியேன் என்று ஆர்வத்தால் தொகை பதிகம் அருள் செய்வார் என்பிரான் நம்பிகள் அத்துணை சுரப்பு வாய்ந்த பதிகம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது இதற்குரிய பண் கொள்ளிக்கவ்வானம் ராகம் நவரோஸ் தாளம் கண்டசா நாராயண தில்லைவர் அந்த நகம் அடியாக்கும் அடியே ஏ

அடியே கிளையான் தன் குடிமாரம் அடியாக்கும் அடியே வெல்லூமாரா மிக வல்ல மெய்ப்போரோடு ஏ திரி பொழிசூழ் குன்ற பிறமிண்டற்கு அடியே அல்லி மென்முள்ளையந்தார் அமர் நீதிக்கு அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு

வேல் நம்பி பத்தர்கடியே ஏதிநாதியார் குமடியே கதை மலிந்த சீ நம்பி கண் நப்பர்க்கடியே கடவுரில் கலையந்த நடிகார் குமடியே மலை மலிந்த தோழ்வல்லல் மான கஞ்சாரம் ஜாத வாழ் அலை மலிந்த புனல் மங்கை ஆனாயற்கடியே ஆரூரன் ஆரூரிலம் காளே ஆரூரன் ஆரூரிலம் மனு காளே மும்மையார் உலகாண்ட மடியே முருகனுக்கும் முரு தீர பசுபதி குமடியே செம்மையே திருநாளை போவார் குமடியே திருக்குறிப்பு தொண்டகம் அடியாக்கும் அடியே... திருமேனி வழிபட நிற்க பெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினால் எறிந்த அம்மையா அடிச்சண்டி பெருமானு கடியே ஆரூரன் நாரூரில் அம்மானு காளே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே திரு நின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவு கரயந்தர் அடியார்க்கும்மடியே பெரு நம்பி குலச்சுறைதனடியார்கும் அடியேன் பெருமிழலை குறும்பற்கும் பேயாற்கும் அடியே ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியே ஒலி பூனல் சொல் சாத்தமங்கை நீலனக்கற்கடியே அருணம்பி நமி அடியார்க்கும் அடியேன் ூரிலம் மானு காளே அம்மான காளே ஏவரி வண்டு மனம் நாரமலரும் மதுமல்கொண்ட யார் அடியலால் பேனா என்பிரா சம்பந்த நடியார் Onion கும் அடியே ஏயெர் ஓன் கλ VISTAமNON அடியார்கenergeticும Becca நம்பிரா ஦ிரு மூல நடியார் குமாடியே நாற் Stu மிகச்சண் அம்பரார் சோமாசி மாறனுக்குமடியே நாரூரன் ஆரூரிலம் மானு களே ஆரூரன் ஏ அம்மானு கழே ஏண்ட உமை பங்கன் கழலே மறவது கல்லறிந்த சாக்கிய குமடியே சீர்கொண்ட புகழ்வல்லல் சிறப்புலிக்கும் அடியே செங்காட்டங்குடி வேய சிறு தொண்ட கடியே கார் கொண்ட கொடைகளறிவார்க்கும் அடியே கடற்காழி கனநாதன் அடியார்க்கும் அடியே வேல் கூத்தன் கலந்தை கோனடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு கேளே ஆரூரன் ஆரூரில் அம்மானு கேளே ஏன் பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன் பொழி கருவுற் புகச்சோழக்கடியேன் மெய்யடியரசிங்க முனையரைய கடியேன் திரி திரை சுள் கடல் நாகை அதிபக்தர்கடியேன் கை தடிந்த பதி சிலையம்பங்களியன் கலச்சக்தி பதிஞ்சையர்கோனடியார்க்கும் அடியேன் ஐயடிகள் காடவர் அடியாக்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரிலம் ூரின் அம்மானு களே கரை கண்டன் கழல் அடியை காப்பு கொண்டிருந்த நம்பிக்கும் காரிக்கும் அடியே நிறை கொண்ட சிந்தைய நெல் வேறி வென்ற நின்ற சேமடு மாறனடியாக்கும் துறை கொண்ட அடியாக்கும் இருளகத்தும்டியாக்கும்டியேன் அறை வேல் நம்பி முனையடுவ கடியேன் ஆரூரன் ஆரூரி அம்மாளுக்கு கடல் சூழ்ந்த உலகரா பெருமான் நடிகார் குமடியே மடல் சூழ்ந்த தம்பி இடங்கழிக்கும் மன்னவன செருத்துணைத நடிகார் குமடியே புடை சூழ்ந்த புலி எதல் மேலரவாடாடி உன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியே பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன் அடல் சூழ்ந்தவேல் நம்பி கோற்பொளிக்கும் அடியே ஆரூர் ஆரூரிலம் மாடுக்காளே பத்தரை பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன் பரமனையே பாடுவர் அடியார்க்கும் அடியே சித்த சிவன் பாலை வைத்தார்க்கும் அடியே திருவாறு பிறந்தார்கள் எல்லா்கும் அடியே முப்போதும் திருமேனி திண்டுபார்கடியே முப்போதும் திண்டுவார் கடியே முழு நீர் பூசிய முனிவர்க்கும் அடியே பாலுமடி சார்ந்த அடியார் அடியே ஆரூரணூரில மானு களே ஆரூரன் ஆரூரிலம் மானு மண்ணிய சி நாவன் நின்றவும் பூசல் பரிவளையல் மாணிக்கும் நேசனு தென்னவனை உலகாண்ட செங்கனார் கடியேன் திருவீல தந்தத்து கடியேன் என்னவன மரணடியை அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் கோன் அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரிலம் மான் கண்பராவாரே அன்னவனமாறூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் மான் கண்பராவரே அன்பராவரே அன்பராவரே அன்பராவரே